வேதத்திலே பார்க்கிறோம், சங்கீதம் 31:15 தாவீதின் சங்கீதக்காரன் அழகாய் சொல்கிறான். சங்கீதம் 31:15, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும் என்று தாவீதின் சங்கீதக்காரன் அழகாய் சொல்கிறார். அப்போ நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. முதலாவது தேவனுடைய கரத்தில் நம்முடைய காலங்கள் இருக்கிறது. இரண்டாவது சத்துருவோட கைக்கு நம்மளுடைய காலங்கள் இருக்கிறது. அதனால நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னுடைய காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என்னை சத்துருடைய கைக்கு என்னை தப்புவியும், என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கு தப்புவியும் சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கடந்து செல்ல வேண்டும். அதனால காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற மனிதர் நாளைக்கு இருப்போமா அப்படிங்கிறது நமக்கு நிச்சயம் கிடையாது. ஏன் இன்னைக்கு உங்களோட நான் பேசி கொண்டு இருக்கிற நாளைக்கு நான் இருப்பேனா அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. அதனால அந்த பூமியில இருக்கிற நாட்கள் நம் தேவனுக்கு பிரியமாகவும் நம்ம நல்ல காரியங்களை நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு செய்து வாழக்கூடிய ஒரு நபரை நம்ம வாழணும். எபேசியர் 1:4 சொல்லுது, உலகத்திற்கு தோற்றத்தை, அது உலகம் தோற்றத்திற்கு முன்னதாகவே நம்மளை தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 22:14 அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே நம்ம ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மளை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அதனால ஒவ்வொருவரையும் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார். உங்களை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அதனால அந்த பூமியில அவருடைய சித்தத்தை செய்து வாழ்கிறவர்களாய் நம்ம வாழுவோம். அவருடைய சித்தத்தை, அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றியவர்களாய் வாழ்வோம். அப்போஸ்தலர் 13:22 பார்க்கிறோம், தாவீதை குறித்து அன்று அழகாய் சொல்லியிருப்பார். தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், அவன் எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்தான் என்று கர்த்தர் சாட்சி கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம சாட்சி உள்ளவர்களாய் வாழணும், சாட்சி கொடுக்கிறவர்களாய் வாழணும். ஆண்டவருடைய இருதயத்தை ஏற்ற ஒரு பிள்ளையாய், மகனாய் மகளாய் நம்ம வாழ வேண்டும். அதனால இருக்கிற காலங்களை நீங்க பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. இன்னைக்கு இருக்கிற நான் நாளைக்கு இருப்பேனான்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க காலங்களை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. வேதம் சொல்லுகிறது, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. அதனால அந்த அகமதாபாத் நிகழ்வை பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த 270 உடைய உயிர் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அது எத்தனை பேர் அவங்க எந்த எந்த சூழ்நிலையில இருந்திருப்பாங்க, அவங்க என்ன ட்ரீமோட கூட அவங்க நம்ம அடுத்த நாட்களை நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, மீண்டுமாக அந்த அகமதாபாத்தில் மரித்த ஒவ்வொருவருக்கும் MFM media மூலியமாக ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாம் அவங்க குடும்பத்தை ஆறுதல் படுத்துவாராக. அவங்களுக்கு ஒரு தேவ சமாதானம் இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால எனக்கு அன்பானவர்களே, இனி இருக்கிற நாட்களையாவது நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பூமியில வாழ்கிற நாட்கள் தேவனுக்கு பிரியமாகவும், அவர் நம்மளை நல்லா உங்களை ஆசீர்வதிச்சு வச்சிருந்தாருன்னா, நீங்க ஒரு சுயநல வாழ்க்கை வாழாதபடி மற்றவங்களுக்கு கொடுத்து, ஒருவேளை உங்க குடும்பங்கள்ல ஒருவேளை நீங்க நல்லா இருந்து வேற யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள போய் விசாரிங்க. அவங்கள போய் விசாரிச்சு உங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்யுங்க. உங்களை சூழ்ந்து இருக்கிற, அதாவது உங்க கண்ணுக்கு எதிராக இருக்கிற நபர்கள் ஒருவேளை ஒரு தாழ்வான நிலையில இருக்கலாம், ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கலாம், ஏதாவது ஒரு தேவைக்காக காத்திருக்கலாம். அப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தகுதி இருக்கும்போது நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்து வாழ்ந்து பாருங்க. அதனால நம்முடைய காலங்கள் தேவ கரத்தில் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். மீண்டுமாக அகமதாபாத் அந்த விமானத்திலே பலியான ஒவ்வொருவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.